நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரபாகரனுடன் எடுத்ததாக வெளியான புகைப்படம் உண்மையானது அல்ல என்றும் அந்த புகைப்படத்தை தாம் தான் எடிட் செய்து கொடுத்ததாகவும் இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார் நான் தமிழன் தொலைக்காட்சியில வேலை செஞ்சிட்டு இருந்த சமயத்துல கிராபிக் டிசைனிங் டைட்டிங் டைட்டில் அனிமேஷன்ல எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சதுங்க நான் வந்து நான் பண்ண ஒரு விசாரணைங்கிற ஒரு டைட்டிலுக்கு வந்து அவ்வளவு பாராட்டு விழா வச்சு மோதிரம் எல்லாம் எனக்கு பரிசா கொடுத்தாங்க இது நமக்குள்ளதா இருக்க கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட முதலாளிய நீ உசுரோட பார்க்க முடியாது இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே அத அதை சொல்லிடுவேன் பயன் தாப்பா அவன் நீங்க படுக்க சொல்றேன் அந்த அளவுக்கு எனக்கு வந்து கிராஃபிக் டிசைனிங்ல ஆர்வம் இருந்துச்சு அதுக்கு பிறகு நான் தமிழன் தொலைக்காட்சியில இருந்து மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்து நான் வேலை செஞ்சிட்டு இருக்கும் பொழுது அங்க தமிழ் தொலைக்காட்சியில வேலை செஞ்சவர் அவர் அப்பப்ப வந்து டைட்டில் அனிமேஷன் ஏதாவது டிசைனிங் வேணும்னா வந்து பண்ணிட்டு போவார் செங்கோட்டையன் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு சில ஒரு டிவிடில சில படங்களை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தார் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து சில இயக்குநர்களோட சில ஆளுமைகளோட இருக்கிற புகைப்படங்களும்

இந்த ஃபோட்டோஷாப்பில் இவனுங்க பண்ண மிஸ்டேக்ஸ் என்னங்கிறத பார்ப்போம் பிரபாகரனோட இடது கையை பாருங்கள் வெட்டி ஒட்டி வச்ச மாதிரி இருக்கும் அதே மாதிரி தோல்பட்டையை பாருங்கள் பொட்டையே அந்த இடத்துல இருக்காது இது இவனுக்கு பண்ண பிக்கஸ்ட் மிஸ்டேக் லைக் யார் இப்போ கற்று நின்னாலும் தோளுப்பட்டை மேலே தான் கை வைப்பாங்க அந்த தோல் தோல்பொட்டையில் கை வைக்கிற போது அந்த பொட்டைக்கான கையே இங்கே இல்லை ரெண்டு கூட புரிஞ்சுக்கலாம் ஒரு மேத இதை முன்னாடி அண்ணன் எதுக்கு சட்டையை தூக்கி இருப்ப காட்ட முயற்சிக்கிறாருங்கறதா எனக்கு புரியவே இல்லை அப்ப இது அதுவாளா அது வாழா அதான் கேட்கணும் கேக்குறேன்

நம்ம இல்லாதவங்களை நம்ம வந்து இப்ப பக்கத்துல நின்று ஒரு போட்டோ பண்றதுலாம் அந்த சமயத்துல அது ஒரு ட்ரெண்டா தான் இருந்துச்சு ஏன்னா போட்டோஸ் செவன் எல்லாம் வந்த சமயம் அப்போ அந்த புகைப்படங்களை நான் எடிட் பண்ணி அவருக்கு கொடுத்திருந்தேன் எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான் பின்னாடி புகழ் மாறன்னு இருப்பான் எனக்கு பாதுகாப்பு முன்னாடி ஒரு ராணுவ வண்டி பின்னாடி ஒரு ராணுவ வண்டி அது ஒரு கட்டத்துல என்னன்னா அது வந்து அது ஒரு நேர்ல சந்திச்சதா வந்து அந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியில வந்துச்சு திரைப்படம் எடுத்து கொண்டிருந்த ஒரு மகன் என்னை இருப்பிூர் கட்டத்தில் அழைத்து அப்படி போய் இருக்கும்போது பாருங்க ஒரு நான் ஒரு சாதம் நான் வரத்தை சாப்பிடுறேன் சாப்பிடா என்ன சாப்பிட்டு போ வேண்டியதனே அதானே உலக வளக்கம் சாப்பிட்டா சாப்பிட்டு போறாத அவ்வளவுதானே பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன் மறுபடியும் எழுதுறான் ஒரு தாளை வச்சு எழுதிட்டேன் இந்த சம்பளை இரண்டு முறை தொட்டார் இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார் முழுக்க சாப்பிட்டார் இந்த கறியை ஆள் தொடவே இல்லை இதை வந்து இது இது சாம்பார் ஊற்றி கொண்டார் இதை தவிர்த்து விட்டார் இது எழுதிக்கிட்டே இருக்கேன் இவர் பிரியாணி சாப்பிட குறிப்பு எடுத்தாங்க அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கு சோர் போட்டுட்டாங்க உட்காந்துருமா இல்லை உன்னுடைய சிந்தனைகள் பூராமே இதே மாதிரி

இந்த அளவுக்கான போட்டோஷாப் கேவலமா பண்ணுவீங்க ரூபாய்க்கு நாலு கண்ணாடி வாங்கினா அப்படித்தான் இருக்கும் கம்பெனி சீக்கிரம் வெளியே சொல்லாதான் அப்பெல்லாம் நான் யோசிச்சிருக்கிறேன் இது என்னடா நாம வேற கிஃப்ட் பண்றது அது செங்கோட்டையின்ட்டே நான் போய் கேட்டேன் என்னன்னா இது வந்து அவருக்கு நம்ம பரிசா கொடுக்க போறோம்னு சொன்னீங்க ஆனா அதை வந்து ஒரு நேரில் சந்திச்சுதான் சொல்லி இப்போ உலாவிட்டு இருக்கு செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லும் போது இல்லடா அது ஒரு அரசியல் தலைவருக்கான உருவாயிருக்காரு ஒரு அரசியல் தலைவரா அவருக்கு இது பயன்படுது அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னாரு எனக்கு அப்ப என்னச்சுன்னா தலைவர் பிரபாகரன் இருக்காரா இல்லையாங்கிற தெரியாத ஒரு சூழல்ல அடுத்து ஒருவர் வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையா ஒரு ஒரு சிந்தனையாளரா இருக்காருங்க பொழுது எனக்கும் அது உடன்பாடா இருந்துச்சு நானும் அவருடைய கருத்துகளை உள்வாங்கக்கூடிய ஒரு இடத்துலதான் இருந்தேன் சீமானையும் கூட்டி எடுத்துட்டு கொஞ்சம் பேர் வாங்க இலங்கைக்கு வாங்க அடிப்பா வந்து தொடர்ந்து என்ன ஆயிடுச்சு அவர் வந்து தலைவர் பிரபாகரனோட சந்திப்பை பத்தி பேசும் பொழுது உண்மைக்கு புறம்பான செய்திகள் பொய்யான செய்திகள் சொல்லும் பொழுது எங்க தமிழகத்திலையா இருக்கட்டும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பிரபாகன் சம்பந்தமா இருந்த பிம்பம் வந்து அதை வந்து ஒரு சுக்குநூறா உடைச்சு அவர் ஏதோ போர் நடந்துட்டு இருக்கும் போதே கறிவறுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாதிரியும் அவர் ஒரு சினிமாக்காரனை கூப்பிட்டு கூத்தடிச்சு இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனை விட கீழான ஒரு மனிதனா இறக்கிதான் தாழ்த்தி அவரோட பிம்பத்தை வந்து அவருக்கு கட்டமைச்சு வச்சாரு அது மட்டுமா செஞ்சா நடுராத்துல எழுப்பி பேடு பார்க்க வச்சு முதலாம் கழிவிட சொன்னா அது கூட பரவாயில்லடா உங்களை கையை காலம் அமுக்க வச்சு

பத்தி ஒண்ணுமே எழுதில்லையா பச்சை கிளிங்கிற வார்த்தையே இதுல இல்லைங்க சினிமாக்காரர்கள் வருவார்கள் அப்போ ஒரு பொய்ய வடிகட்டின ஜமக்காலத்தில் பொய் சொல்றிய உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவன் தன் உயிரை பற்றி பேசுவான சீமானுக்கு ஆமகரி வாங்கி கொடுப்பான பொண்டாட்டி மதவதனை வச்சுக்கிட்டு டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுட்டு தான் பிரபாகரன் அன்றைக்கு உயிருக்கு மலை பிரதேசங்களையும் மலைக்காடுகளிலும் சிங்கள ராணுவத்திறைய பேராதிக்கத்தை எதிர்த்து அவர்கள் கனிபிடி தாக்குதல் நடத்தி அபாயகரமான நிலத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஒரு சின்ன நடிகனுக்கு போய் அவருக்கு நல்ல சாப்பாட வை எவ்வளவு புய் நீ சொல்லிருப்பா ஒரு இந்த மாதிரி போய் உலகத்துல யாராவது சொல்லிருக்காளா ஒத்த ஒதுக்கப்பட்ட நேரம் பத்து நிமிடம் அது சீமானுக்கு செக்யூரிட்டி போக ரெண்டு நிமிடம் தான் அப்படி கிட்டத்துல வந்து நின்னுட்டு அப்படி அவ்வளவுதான் இதை வைத்து ஒரு அரசியல் அதுவே எனக்கு ஒரு குற்ற உணர்வா இருந்துச்சு நாம கொடுத்த ஒரு படம் வந்து இப்படியான விளைவுகளை ஏற்படுத்துதே அப்படின்னு நேத்து கூட ஒரு ஆசைப்பட்டேன் ஆனா இப்போ செத்துட்டான் பிரபாகரன் உயிரோடு இல்லை என்று கருதி கொண்டு உண்மை என்னன்னு அவருக்கு தெரியாது கருதிக்கொண்டு புலிகளுடைய சின்னத்தையே தன்னுடைய கொடியாக்கி புலிகள் பிரபாகரனோடு தான் பல நாள் இருந்ததாகவும் வேட்டைக்கு போனதாகவும் ஆமக்கறி தின்னதாகவும் கோயபர்ஸ் கூட சொல்ல முடியாத சொன்னார் இவர் மொத்தம் எட்டு நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகர் அனுமதித்தார் புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை புலிகள் சீருடை அணிஞ்சு உங்களோட போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டப்ப அது உங்களுக்கு அனுமதி கிடையாது நான் புலிகள் சீருடையில் அந்த காட்டில் சென்று அவரோடு ஒரு மாதம் இருந்தவன் உண்மையில் ஆயுத பயிற்சியை பிரபாகரிடம் பெற்றவன் மயிரளவில் பிழைத்து வந்தவன் உலக நாடுகள் புறாவற்றிலும் நான் விடுதலை புலிகளின் பிரதிநிதி என்று சொல்லி கோடி வசூல் பண்ணுகிறார் என்பது அந்த அமைப்பில் இருந்த பலருக்கு தெரிஞ்சு பலர் ஐயநாதன் உட்பட நல்லதுறை உட்பட அமைப்பு வெளியே வந்துட்டாங்க நான் இவ்வளவு நாள் இதை பத்தி வாயை திறக்கல இங்க எல்லாமே பொய் சொல்றது நான் பெரும்பாவனோட வேட்டைக்கு போனேன் ஆமக்கரி சாப்பிட்டேன் இந்த நிலம் இட்லி வைக்கிறாங்க உடைக்கும் போதுல கறி இருக்கு இட்லி வைக்கிறாங்க உடைக்கும்போது குடிச்சிட்டு வந்துட்டு பொய் தொடர்ந்து அங்க மட்டும் இல்லாம ஒரு தமிழகத்திலயும் வந்து இன்னைக்கு சமூக நீதிக்கு உலக அரங்கல தமிழர்களுக்கு அரணா இருந்தவர்கள் ஈழத்துல தலைவர் பிரபாகரன் தமிழகத்துல பெரியாருன்னு தான் எடுத்துக்கணும் அப்படியான சூழல் இருக்கும்போது இவர் வந்து இங்கே பிரபாக புகைப்படம் வந்து ஒரு சிறிதளவு கூட சரியான வழிக்கு பயன்படல அப்படிங்கும் பொழுது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு அதனாலதான் வந்து இது ஒரு தவறான வழியில பயன்படுத்துறாரு பிற்போக்குவாதிகளுக்கு சாதிய மதவாதிகளுக்கு வந்து இவர் துணை

ஐயா வைகோ அவர்களா அவர்தான் காயம்பட்ட புலிகளுக்கு மருத்துவ உதவி செய்தவர் நம்முடைய குரலாக டெல்லி வரைக்கும் சென்று ஒழித்தவர் அவர்தான் அப்படின்னு அதற்கு முன்னாடி ஒரு ப்ரீஹிஸ்ட்ரி இருக்கு அப்படி சீமான் அவர்கள் உண்மையாவே இருந்தார்னா அதற்கு முன்னாடி சீமானுடைய ப்ரீ ஹிஸ்டரி என்ன விடுதலை புலிகள் பொறுத்தவரை இப்ப நான் சொல்றேன் அதே மாதிரி சீமான் அவர்கள் ஆயுதம் தயாரிச்சு கொடுத்தாரு சீமான் அவர்கள் விடுதலை புலிகளுக்காக பெரிய போராட்ட களத்தை ஒருங்கிணைச்சு பல்லாயிரக்கணக்கானவரோட ஊர்வலம் போனாரு ஆயுத சப்ளை பண்ணாரு ரத்த சப்ளை பண்ணாரு இன்னும் எக்ஸ்டர்னல் உதவி பண்ணாருன்னு சொல்ற மாதிரி ஏதாச்சும் வரலாறு இருக்கானா இல்ல நாங்க என்ன சொல்ல வர்றோம்னா உண்மையில் அந்த காலகட்டத்தில் அண்ணன் குளத்தூர்மணி அவர்கள் தான் நேரடியாக விடுதலை புலிகளிடம் சீமானவர்களை அறிமுகப்படுத்தி இங்கிருந்து அனுப்பி வைக்கிறார் ஆக அண்ணன் குளத்தூர்மணியோட ரெஃபரன்ஸ்ல வர்ற ஒரு பெரியார் திராவிடர் கழக மேடையில் பேசக்கூடிய ஒரு தோழர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் அப்போது புலிகள் சீமானை அணுகிருப்பாங்க ஆனா இவர் சொல்வது போல தேசியன விடுதலையே சீமானவர்களிடம் கையளித்தது போலவும் நீங்க விடுதலை புலிகளின் தலைவரே சீமான் தான் நமக்கான நபர் அப்படின்னு நம்புவது போலவும் இவர் சொல்ற கதையாடல் போல அன்றைக்கு இல்ல அப்படிங்கறத அப்படிங்கறதுதான் கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார் நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு முதல்வன் படம் போல காலையில் அஞ்சு மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள் நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுவேன் முப்பது வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு பாரர்லாம் இருக்குல்ல தமிழ்நாட்டு எல்லை தமிழ்நாட்டு எல்லையில் ஒரு ஒரு அந்த முனை குச்சுன்னு அத அதை எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே தமிழ்நாட்டு நகர அமெரிக்கா கிட்ட போய் சேர்த்து

அதுவும் லோகைய பண்டி சொல்லிருக்காங்க நீங்க ரெண்டு பேரும் அடுத்த வாய்ப்பில் லோகைய பண்ண கேட்டுங்க எனக்கு கேவலமா இருக்கு அதெல்லாம் சொல்றது அந்த மாதிரி நடவடிக்கையோடு இருந்த மனிதர் கேவலமானா அம்மாவை ட்ரீட் பண்ணது அவள் கேவலமான சொற்களால் பேசுவது ரொம்ப ஒரு மோசமாக அவங்களை சுட்டி காட்டி பேசுவதெல்லாம் இயல்பான சொற்களாக அதை பேசிட்டு இருக்கு சொல்லுங்க இப்படியா அவர் அம்மாவை பேசுவாங்க நீங்க ஏதாவது அவங்க அம்மாவை அப்படி பேசிருக்கீங்களா இப்படிதான் அவங்க அழுகையோடு தான் பேசுவாங்க ஒவ்வொரு முறை. நீங்க அட்வைஸ் பண்ணீங்களா சீமானுக்கு? சொல்லிருப்போம். அப்படி கேட்டா சொல்ாமையா இருப்போம். நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கும் இந்த செயல்களுக்கும் என் எடுத்து ஏன் பேசறால் உள்ளதை போட்டுறீங்க? என் தம்பி துறை நீ எதுக்கு கைது இப்படி ஒரு எதுக்கு கைது பண்ணீங்க சொல்லுங்க? பொதுக்கூட்டம் எங்க பேசிட்டு போங்க அங்க போய் பேசிட்டு போங்க. அரசியலுக்குன்னு சொல்லி பாலாக்கினிய சீமா அதே போல பல பெண்களை பெண்கள் வந்த பெண்களை எல்லாம் பாலாக்கிய படுபாவி சீமானு முழுக்க தமிழர்களை ஒருங்கிணைச்சு தமிழர்களான வாழ சொல்லி தமிழர்கள் வாழ வைக்க சீட்டிங் சீமானு நீப்பா <coughs> வச்சுக்கிறோம்டா <coughs> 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 <coughs>